போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் பதினொன்று. சமரன் தனது தந்தை அருணேந்திரரை கவலையுடன் பார்க்க, அருணேந்திரரோ அங்கசீலரை பார்த்து வன்மமாக சிரித்தார். அருணேந்திரர் தொடர்ச்சியாக அங்கசீலரின் ஏலத்தொகையை அதிகப்படுத்தும் விதமாகவே செயல்பட்டு இப்போது ஏலத்தொகை ஒரு லட்சம் தங்க நாணயங்களாக வந்து நின்றது. அருணேந்திரர் ஏலத்தை அதிகமாக கேட்பார் என்று யோசித்த நிலையில் அவர் அங்கசீலரை பார்த்து வன்மமாக சிரிக்க, அதிலிருந்தே அருணேந்திரரின் எண்ணம் ஏலம் எடுப்பது அல்ல, ஏலத்தொகையை அதிகமாக்குவது மட்டுமே என்பது அனைவருக்கும் புரிந்து போனது. அருணேந்திரர் சிரித்து கொண்டே அங்கசீலரிடம், <laughs> கடகவம்சரின் தலைவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். இப்போ உங்ககிட்ட மிக அற்புதமான சக்தி கொண்ட அமிர்ததாராபானம் இருக்கு என்றார். அருணேந்திரரின் இந்த வாழ்த்துக்களை கேட்ட அங்கசீலர் மகிழ்ச்சி அடையவில்லை. அவர் மிகவும் கோபமடைந்தார். ஏனென்றால் ஏல விலையை அதிகரிக்கத்தான் அருணேந்திரர் இவ்வாறு செய்தார் என்பது அவருக்கு தெளிவாகவே புரிந்தது. ஆனாலும் அவர் தனது தோல்வியை ஒப்புக்கொள்ள விரும்பாமல் முகத்தை கம்பீரமாகவே வைத்திருந்தார். அருணேந்திரரின் வாழ்த்துக்களுக்கு பதிலளிக்கும் விதமாக அங்கசீலர், அருணேந்திரா, உன்னோட இந்த சூழ்ச்சியை நான் எப்பவும் மறக்க மாட்டேன் என்றார். அவர் என்னதான் முயன்றாலும் கூட அவரது முகத்தில் இருக்கும் கோபத்தையும் ஏமாற்றத்தையும் அங்கசீலரால் மறைக்க முடியவில்லை. அதே கோபத்துடன் நித்தியநந்தினியை பார்த்த அவர், ஏலம் முடிஞ்சதுல, அந்த பொருளை நான் இப்ப வாங்கிக்கலாம் தானே என்று கத்தினார். ஏல விலை உயர்வால் அங்கசீலர் கோபத்தில் கொதித்தெழுந்தாலும் நித்தியநந்தினியிடம் அது எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. அவள் சிரித்துக்கொண்டே அங்கசீலரை நோக்கி ஆம் என்று தலையை ஆட்டினாள். பின்னர் மேஜையில் வைக்கப்பட்டிருந்த சிறிய மரச்சுத்தியலை எடுத்து மேஜையின் மீது மூன்று முறை தட்டியபடி, மிகுந்த சக்தி கொண்ட அமிர்ததாரா பானம் இப்போ கடக வம்சத்தின் தலைவரான அங்கசீலருக்கு சொந்தமாகிறது என்றாள். அங்கிருந்த கூட்டம் கைத்தட்டி ஆர்ப்பரித்தது. மறுபுறம் முந்தைய ஏலத்தில் தன்னை ஏமாற்றிய அங்கசீலரை இன்று தான் பழிவாங்கியதால் சந்தோஷத்தில் இருந்தாள் சமரனின் தந்தையான அருணேந்திரர். இனி எதுவும் செய்ய முடியாது என்று அறிந்த யவனிகா சமரன் அறியாமல் அவனை முறைத்து பார்த்துவிட்டு ஏமாற்றத்துடன் அங்கிருந்து வெளியேறினாள். ஏலம் முடிந்ததும் சமரன் ஏல மண்டபத்தை விட்டு வெளியேறி கண்காணிப்பு அறைக்கு திரும்பி வந்து தனக்கு வரவேண்டிய பணத்தை வாங்கிச் செல்வதற்காக காத்திருந்தான். அடுத்த கணம் அந்த அறையை நோக்கி யாரோ மெதுவாக வருவதை உணர்ந்தான் சமரன். திரும்பி பார்த்தவுடன் வாசலில் இரண்டு நிழல்கள் தென்பட்டன. அப்போது அவனுக்கு பின்னால் இருந்து ஒரு இனிமையான குரல் அவனது காதுகளில் எதிரொலித்தது.
அந்த அமிர்ததார பானத்துக்கு சொந்தக்காரர் நீங்க தானா? எனக்கு தெரிஞ்சவரை பாஞ்சால நகரத்துல இது மாதிரியான அற்புத பானத்தை செய்யக்கூடிய ஆளை நான் பார்க்கறது இதுதான் முதல் தடவைன்னு நினைக்கிறேன் என்றாள். தன்னிடம் பேசிக் கொண்டிருப்பது யாரென திரும்பி பார்ப்பதற்கு முன் சமரன் தனது முகமூடியை சரி செய்து கொண்டு பின்னால் திரும்பினான். சமரன் திரும்பி பார்த்தபோது அந்த இடத்தில் ஏல மண்டபத்தில் ஏலம் விடுத்துக் கொண்டிருந்த நித்ய நந்தினி அதே சிவப்பு நிற உடையில் இருப்பதைக் கண்டான். நித்யநந்தினியின் அழகிய நிறம், நீண்ட இமைகளில் மறைந்திருக்கும் பெரிய கண்கள் மற்றும் ரோஜாவின் இதழ்களைப் போன்ற இளஞ்சிவப்பு உதடுகள் என அவளது வசீகரம் யாரையும் அவளிடத்தில் விழ வைக்க போதுமானதாக இருந்தது. சமரன் மட்டும் விதிவிலக்காய் என்ன? அவனும் அவளையே கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அப்போது மோதிரத்திலிருந்து வருணமித்திரரின் மெல்லிய குரல் கேட்டது.
சமரா, நான் கூப்பிடுறது உனக்கு கேக்குதா?
ஆனால் அவர் தன்னை கூப்பிடுவதைக் கூட கவனிக்காமல் சமரன் நித்திய நந்தினியையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். பின்னர் வருணமித்திரர்
சமரா
என்று பலமாக கத்திய பிறகுதான் சமரனின் கவனம் அவர் பக்கம் திரும்பியது.
நாம இங்க வேற வேலைக்காக வந்திருக்கோம். அதனால அந்த பொண்ணை இப்படி வெறிச்சு பார்க்கறத நிறுத்திட்டு அந்த வேலை சம்பந்தமா மட்டும் பேசுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்
என்றார் வருணமித்திரர். அவரது குறிப்பை புரிந்து கொண்ட சமரன் கொஞ்சம் நிதானமாகிவிட்டு நித்திய நந்தினியை நோக்கி, ஆமா, நான் தான் அந்த அமிர்ததார பானத்தை செஞ்சேன் என்றான். இப்போது சமரனும் நித்தியநந்தினியும் நேருக்கு நேராக பார்த்தவாறு எதிர் எதிரே அமர்ந்தனர். நித்தியநந்தினி சமரனை நோக்கி, உண்மையாவே இப்படி ஒரு அற்புத பானத்தை செஞ்சதுக்காகவே உங்களை இந்த பாஞ்சால நகரமே கொண்டாடணும் என்றாள் தன் வசீகரிக்கும் குரலில். அவள் சொன்னதை கேட்டு மெல்ல புன்னகைத்தான் சமரன். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நான் அந்த பானத்தை செஞ்சிருந்தாலும் அது உங்களால தான் அதிகமான விலைக்கு ஏலம் போச்சு. அதுக்காகவே என் இதயத்தோட அடிப்பகுதியில் இருந்து உங்களுக்கு நான் நன்றி சொல்றேன். இப்போ அந்த பானத்துக்கான பணத்தை பத்தி பேசலாமா என கேட்டான். சமரன் சொன்ன அந்த பதிலில் சற்று வித்தியாசமாக உணர்ந்தாள் நித்யநந்தினி. ஏனென்றால் அவளிடம் யார் பேசினாலும் அவள் அழகில் தொலைந்து போவது வழக்கம். ஆனால் சமரனோ நித்யநந்தினியின் முகத்தை பார்க்காமல் அவளிடம் பேசிக் கொண்டிருந்தான். தன்னுடைய அழகு சமரனை சிறிதும் பாதிக்கவில்லை என்பதை உணர்ந்த நித்யநந்தினிக்கோ அது பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் அதை வெளிக்காட்டாத அவளோ சிரித்துக்கொண்டே, பணத்தை பத்தி ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆனா இப்போதைக்கு நீங்க கொஞ்ச நேரம் காத்திருக்கணும். ஏன்னா அமிர்ததாரா ஏலம் போனது சம்பந்தமான சில ஆவணங்கள் எல்லாம் தயார் பண்ணணும். அதெல்லாம் தயாரான அப்புறம் உங்க கைக்கு உங்க பணம் வந்து சேரும் என்றாள். அவள் சொன்னதை கேட்ட சமரன் சரி என்பது போல தலையசைத்தான். இவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருந்தும் கூட தனது முகமூடியை சமரன் கழட்டாததால் அவன் மீது நித்யநந்தினிக்கு சந்தேகம் வந்தது. யார் இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? ஏன் முகமுடியால முகத்தை மறைச்சிருக்கான் என்று பல கேள்விகள் அவளது மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தன.
ஆனால் அவள் எவ்வளவோ முயற்சி செய்தும் சமரனை பற்றி எதுவும் அவளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவள் தன் அருகில் நின்றிருந்த சிரஞ்சீவ குருவை பார்த்துவிட்டு பின்னர் நேரடியாக சமரனிடம், ஏன் உங்களோட முகத்தை நீங்க மறைச்சே வச்சிருக்கீங்க? தன்னோட சொந்த அடையாளத்தை வெளிக்காட்டாத எந்த மருத்துவரையும் நான் பார்த்ததே இல்லை. உங்க பெயராச்சும் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என கேட்டாள். நித்திய நந்தினியின் இந்த கேள்வியில் சமரன் ஒரு கணம் குழப்பமடைந்தான். உடனே வருணமித்திரர் சமரனின் குரலாக கடுமையான குரலில், எனக்கு இப்ப பண தேவை இருக்கிறதால தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். அதுக்காக நான் என்னோட பெயரையும் என்னை பத்தின விஷயங்களையும் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை என்றார். தன்னை பற்றி எதையும் வெளிப்படுத்த சமரன் விரும்பவில்லை என்பதை அவனது வார்த்தைகளில் இருந்து புரிந்து கொண்டாள் நித்யநந்தினி. அவனை மேலும் அதிருப்தி அடையச் செய்வதை விரும்பாத நித்யநந்தினி, பரவாயில்ல பரவாயில்ல, ஒரு பிரச்சனையும் இல்லை, சும்மா உங்களோட பேரை மட்டும் தெரிஞ்சுக்கலாமேன்னு ஆசைப்பட்டேன். ஆனா உங்களை பத்தி நீங்க எதுவும் சொல்ல விரும்பலன்னா பரவாயில்ல, நான் வேற எதையும் கேட்டு உங்களை வற்புறுத்த மாட்டேன் என்று சொல்லிவிட்டு மெல்லச் சிரித்தாள். அதே சமயம் சமரனின் பார்வை நித்யநந்தினியின் வெண்மையான பாதங்களின் மீது விழுந்தது. அவனுக்கு அவளிடம் பேசுவது மிகவும் பிடித்திருந்தது. அது அவளது அழகில் மயங்கியதால் அல்ல, அவனுக்கு நித்யநந்தினியின் திறமை பிடித்திருந்தது. இனிவரும் காலங்களில் தனக்கு நித்யநந்தினியின் உதவி நிச்சயம் தேவைப்படலாம் என்று அவனுக்குள் தோன்றியது. இந்த பொண்ணை பத்தி தெரிஞ்சுக்கணும். இவ வெறும் அழகு பதுமை மட்டும் இல்ல, இவளுக்குள்ள ஏராளமான திறமைகள் இருக்குன்னு தோணுது. இங்க நடந்த ஏலத்திலேயே இவளோட திறமையில ஒரு பக்கத்தை பார்த்தாச்சு. இவளோட கையில ஒரு கல்லை கொடுத்து ஏலம் விட சொன்னா கூட அதோட விலை தாறுமாறா அதிகமாயிரும் போல என்று சமரன் தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான். நித்யநந்தினியிடம் பேசும்போது சமரன் மிகவும் கவனமாக இருந்தான். ஏனென்றால் அவள் தன்னை பற்றி மேலும் மேலும் தெரிந்து கொள்ள விரும்புவதை அவன் அறிந்திருந்தான். மறுபுறம் நித்யநந்தினியும் சமரனை பற்றிய தகவல்களை எப்படியாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முயன்று கொண்டிருந்தாள். அதன் பொருட்டு நித்யநந்தினியும் சிரஞ்சீவ குருவும் சமரனிடம் ஏதாவது கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தனர். ஆனால் அவர்களது கேள்விகளுக்கு வருணமித்திரர் மிகவும் சாமர்த்தியமாக பதிலளித்தார். சமரனை பற்றி ஒரு துளி கூட அவர்களுக்கு தெரியப்படுத்தவில்லை. வருணமித்திரர் மட்டும் தன்னுடன் இல்லாவிட்டால் இதெல்லாம் நடந்திருக்காது, நிச்சயம் ஏதாவது உளறியிருப்பேன் என நினைத்தான் சமரன். வருணமித்திரரின் புத்திசாலித்தனமான பேச்சால் சமரனை பற்றி எதுவும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவன் தன்னை பற்றி எதுவும் சொல்ல விரும்பவில்லை என்பதை நித்யநந்தினியும் முழுமையாக புரிந்து கொண்டாள். அதற்கு மேலும் அவனிடம் எதையும் கேட்க விரும்பாத அவள் அப்படியே தனது பேச்சை சட்டென நிறுத்திக் கொண்டாள். பின்னர் அடுத்த கணம் நித்யநந்தினி தன்னிடமிருந்து ஒரு வழவழப்பான அட்டை ஒன்றை எடுத்தாள். அதில் சக்கரநந்தம் என்று பொறிக்கப்பட்டு இருந்தது. நித்யநந்தினி புன்னகையுடன் அந்த வழவழப்பான அட்டையை சமரனை நோக்கி நீட்டினாள்.
சரி, உங்களை பத்தி நீங்க எதையும் வெளிப்படுத்த வேணாம். ஆனா இந்த அட்டையை நீங்க வாங்கிக்கணும். இதை உங்ககிட்ட வச்சுக்கோங்க. இது சக்கரநந்த ஏலக்கூடத்தோட பிரமுகர்கள் அட்டை. இந்த அட்டையை வச்சுட்டு நீங்க பாஞ்சால நகரத்தில் இருக்கிற எந்த ஒரு சக்கரநந்த ஏலக்கூடத்துக்குள்ளேயும் நுழையலாம். ஏலக்கூடத்துல ஏலம் விடுற எந்த ஒரு பொருளையும் நீங்க வாங்கலாம். இந்த அட்டையோட முக்கியமான சிறப்பு என்னன்னா, ஏலத்துல வாங்கப்படுற எல்லா பொருள்களுக்கும் ஐந்து சதவீத வரிக்கு பதிலா இரண்டு சதவீத வரி மட்டுமே செலுத்தினா போதும் என்று அந்த அட்டையின் சிறப்புகளை சமரனுக்கு சொல்லிக் கொண்டிருந்தாள் நித்யநந்தினி. அந்த பிரமுகர்கள் அட்டையை பற்றி நித்யநந்தினி இவ்வளவு சொல்லவும் அமைதியாக அந்த அட்டையை வாங்கிக் கொண்டான் சமரன். என்றாவது ஒரு நாள் தனக்கு இந்த அட்டை கண்டிப்பாக தேவைப்படும் என்று அவன் உணர்ந்தான். அட்டையை வாங்க சமரன் கையை நீட்டிய போது நித்யநந்தினி அவனது கையை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள். இந்த முகமூடி அணிந்தவனிடம் பேசும்போதெல்லாம் அவனது குரலை கேட்டுவிட்டு அவன் ஒரு நடுத்தர வயது மனிதனாகத்தான் இருக்க வேண்டும் என அவள் மனதிற்குள் நினைத்திருந்தாள். ஆனால் அவன் கைகளை பார்த்தால் அவளுக்கு அப்படி தெரியவில்லை. ஏனென்றால் அவனது கைகள் இளமையாக தோற்றமளித்ததே அவளது அந்த எண்ணத்திற்கு காரணம். அப்படியானால் யார் இந்த முகமூடி அணிந்த மனிதர் என்று தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டு மனதை குழப்பிக் கொண்டிருந்தாள் நித்யநந்தினி. அப்போது அந்த கண்காணிப்பு அறைக்குள் வந்த ஒரு பெண் நித்யநந்தினியின் கைகளில் பச்சை நிற அட்டை ஒன்றை கொடுத்துவிட்டு போனாள். அந்த அட்டையை வாங்கிக் கொண்ட நித்யநந்தினி அதை சமரனிடம் நீட்டினாள். இதோ இந்த அட்டையில உங்களோட அமிர்ததாரா பானத்துக்கான ஏலத்தொகை இருக்கு. எண்பத்தி எட்டாயிரம் தங்க நாணயங்கள். பத்து சதவிகித பணம் பத்தாயிரம் தங்க நாணயங்கள் எங்க ஏலக்கூடத்துக்கு, மீதி ரெண்டு சதவீதம் வரியா கழிக்கப்பட்டிருக்கு என்றாள் நித்யநந்தினி. அந்த அட்டையை கையில் வாங்கியவுடனேயே சமரனின் கவலைகள் எல்லாம் தீர்ந்தது போல் இருந்தது. நான் அபராஜித நிலையை அடையிற வரைக்கும் தேவையான மொத்த பணமும் இந்த பச்சை நிற அட்டையில் இருக்குதா? என்னால் இதை நம்பவே முடியல என்று சமரன் தன் மனதிற்குள் சொல்லிக் கொண்டான். தனது பணமடங்கிய அட்டையை கையில் வாங்கிக் கொண்ட சமரன் அதற்கு மேலும் அங்கேயே இருக்க வேறு காரணம் இல்லாததால் உடனே நித்தியநந்தினியை நோக்கி, உங்களுக்கு மிக்க நன்றி, அப்போ நான் இங்கிருந்து கிளம்பலாமா என்று கேட்டான். அவன் அவ்வாறு கேட்டதும், தாராளமா போகலாம், பிற்காலத்துல நீங்க எதையாவது ஏலம் விடணும்னு விரும்பினா நீங்க என்ன ஞாபகம் வச்சுப்பீங்கன்னு நம்புறேன் என்று நித்தியநந்தினி புன்னகையுடன் பதிலளித்தாள். அதை கேட்ட சமரன் ஆம் என்பது போல தலையை அசைத்து அந்த சக்கரநந்த ஏலக்கூடத்தில் இருந்து வெளியேறினான். நித்தியநந்தினியின் கண்களில் முகமூடி அணிந்த சமரனின் நிழல் மெல்ல மெல்ல மறைந்து கொண்டிருந்தது. அவன் செல்லும் வரையில் அவளது முகமுழுக்க புன்னகை நிரம்பியிருந்தது. சமரன் சென்ற பிறகு நித்தியநந்தினி மீண்டும் ஏலக்கூடத்தின் கண்காணிப்பு அறையில் இருந்த நாற்காலியில் சென்று அமர்ந்தாள். அந்த அறையில் அவளுடன் சிரஞ்சீவ குருவும் வல்லவனும் இருந்தனர்.
அனைவரும் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்தனர். அந்த அறையின் அமைதியை கலைத்த நித்யநந்தினி, சிரஞ்சீவ குருவே, இந்த முகமூடிக்காரன் யாராக இருந்தாலும் அவன் நல்ல மருத்துவராய் இருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா என்று கேட்டாள். நித்யநந்தினியின் கேள்விக்கு தாமதிக்காமல் சிரஞ்சீவ குரு, ஆமா, அந்த முகமூடி மனிதன் உண்மையாவே ஒரு நல்ல மருத்துவன் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. உண்மையை சொல்லணும்னா அவர் என்னை விடவே சிறந்த மருத்துவர்னு தான் நான் சொல்லுவேன் என்று பதிலளித்தார். அவர் சொன்னதிலும் ஒரு உண்மை இருக்கத்தான் செய்தது. அவர்களை பொறுத்தவரை சமரன் ஒரு மிகச்சிறந்த மருத்துவர்தான். ஏனென்றால் வருணமித்திரர் தயாரித்திருக்கும் அமிர்ததாரா பானம் அங்கிருக்கும் யாராலும் உருவாக்க முடியாத ஒன்று. சிரஞ்சீவ குருவின் வார்த்தைகளை கேட்டு அதிர்ச்சி அடைந்த நித்யநந்தினி அவரை பார்த்து, எதை வச்சு இப்படி சொல்றீங்க என்று கேட்டாள். ஏன்னா அவன் செஞ்சு கொண்டு வந்த அமிர்ததாரா பானத்தை நானே விரும்பினா கூட என்னால செய்ய முடியாது என்று பதிலளித்தார் சிரஞ்சீவ குரு. அப்போது நித்யநந்தினியின் முகத்தில் ஒரு மர்மச் சிரிப்பு தோன்றியது. அந்த அமிர்ததாராவை உருவாக்குறதற்கான வழிமுறைகள் தெரிஞ்சா உங்களால் அதை உருவாக்க முடியும் தானே என்று சிரஞ்சீவ குருவை பார்த்து கேட்டாள் நித்யநந்தினி. நித்யநந்தினியிடம் இருந்து இந்த விஷயத்தை கேட்டு திடுக்கிட்ட சிரஞ்சீவ குரு உடனே உரத்த குரலில், என்ன பேசுற நித்யநந்தினி? மருந்துகளோட சூத்திரம் ஒரு மருத்துவரோட முழு வாழ்க்கைக்கும் மதிப்பு தரக்கூடியது. அது அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு செயலை செய்ய உன்னால எப்படி நினைக்க முடியுது? நமக்கு யாருனே தெரியாத ஒரு மருத்துவர்கிட்ட இருந்து அவரோட மருந்துகளுக்கான செய்முறையை பெற நினைக்கிறது நம்ம சக்கரநந்த வம்சத்துக்கு சரியானதா இருக்காது என்று மிகவும் பதட்டமாகவே சொன்னார். அதை சொல்லிவிட்டு சிரஞ்சீவ குரு சில வருடங்களுக்கு முந்தைய ஒரு சம்பவத்தை நினைவு கூறுவதற்காக நித்யநந்தினிக்கு முன்னால் இருந்த நாற்காலியில் வந்து அமர்ந்தார். பல வருஷங்களுக்கு முன்னால உத்திர ராஜ்யத்துல இருந்த ஒரு குடும்பம் இதே தப்ப தான் செஞ்சது. அங்க இருந்த ஒரு மருத்துவர்கிட்ட இருந்து அவரோட மருந்தின் செய்முறைகளை எடுக்க வேண்டிய கட்டாயம் உத்திர ராஜ்ய குடும்பத்துக்கு ஏற்பட்டுச்சு. அவங்களும் அதை வெற்றிகரமாய் எடுத்துட்டாங்க. ஆனா அது அந்த மருத்துவருக்கு தெரிய வந்து அவர் அந்த குடும்பத்தையே ஒழிச்சு கட்ட சில சக்தி வாய்ந்த ஆட்களை அந்த குடும்பத்துக்கு அனுப்பி வச்சாரு. அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோட பேரே உத்திர ராஜ்யத்துல இருந்து காணாம போயிருச்சு என்றார் சிரஞ்சீவ குரு. அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த நித்யநந்தினி, ஆமா, இத பத்தி எனக்கும் தெரியும் என்று மிகவும் சாதாரணமாகச் சொன்னாள். அவள் இப்படி அலட்சியமாக பேசுவதை பார்த்த சிரஞ்சீவ குருவிற்கு அவளை பார்க்கவே விசித்திரமாக தெரிந்தது. என்ன நித்யநந்தினி, உன் மனசுல என்ன நினப்பு ஓடுதுன்னே புரியலையே. உத்திர ராஜ்யத்து குடும்பத்தோட கதை உனக்கு தெரிஞ்சிருக்குன்னா அப்புறம் எதுக்காக அதே வேலையை இப்ப நீயும் செய்ய நினைக்கிற? அந்த குடும்பத்தை விட நம்ம குடும்பம் மிகவும் சக்தி வாய்ந்ததா இருந்தாலும் ஒரு அடையாளம் தெரியாத மருத்துவரோட கோபத்துக்கு ஆளாகிறது சரியில்லை. அவர் கூட நட்பா இருக்கிறது தான் நல்லது அவர் நம்ம கூட நட்பா ஆனதுக்கு அப்புறம் அவர் தயாரிக்கிற மருந்துகளை எல்லாம் ஏல விடுறதுக்கு நம்மளை தான் தேடி வருவாரு. அதனால நமக்கு பல நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு என்று அவளிடம் சற்றே கடிந்து கொள்ளும் தொனியில் கூறினார் சிரஞ்சீவ குரு. சிரஞ்சீவ குருவின் பேச்சை கேட்டு நித்திய நந்தினி எதையோ யோசிக்க ஆரம்பித்தாள்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.